வணக்கம். இன்னைக்கு வீடியோல மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி நடந்து 11 மாசம் நடக்குது. ஆனா எந்த ஒரு பலனும் இல்லை. ஏற்கனவே அஷ்டமச்சனி நடந்து அதுவும் முடிஞ்சிருச்சு. குருவும் அருமையான 11ஆம் வீட்டுல இருக்கிறார். ஆனா குரு 11ஆம் வீட்டுல இருக்கிற எந்த ஒரு பலனுமே மிதுன ராசிக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்காது. அப்ப எதனால அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். அஷ்டம சனியும் முடிஞ்சிருச்சு, குருவும் நல்ல இடத்துக்கு வந்துட்டாரு. எப்பதான் எங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும்? இல்ல இப்படியே மிதுன ராசிக்கு ஏதாவது ஒரு காரணத்துல வாழ்க்கையில முடக்கம் ஏற்பட்டுருமா அப்படின்னா, குரு ராகுவோடு இருந்ததனால் குரு முடக்கம்னு சொல்லக்கூடிய குரு முடக்கம்ங்கிற நிகழ்வு இருந்ததுனால இந்த 11 மாசம், அதாவது சரியா சொல்லணும்னா 10.5 மாசம் வந்து உங்களுக்கு குருவினால் எந்த பலனும் இல்லை. எல்லாருமே 11ஆம் இடத்துக்கு குரு வரமாட்டாரான்னு ஏங்குவாங்க. ஆனா உங்களுக்கு இந்த 11ஆம் இடத்தில் இருந்த குரு 10.5 மாதம் எந்த ஒரு நல்ல பலன்களையும் உங்களுக்கு கொடுக்க முடியாமல் ராகுவின் பிடியில் முடங்கி கிடந்தார். அந்த நிலை மாறி கடைசி 48 நாட்கள், அதாவது அடுத்த குரு பெயர்ச்சி மே 1ஆம் தேதி 2024 நிகழ்கிறது. அதுக்கு இன்னும் 48 நாட்கள் இருக்கு. இந்த 48 நாட்களும் ராகுவின் பிடியிலிருந்து குரு விலகி விட்டதால் உங்களுக்கு பல்வேறு மாற்றங்கள் நிகழும். இந்த 11 மாதமும் குரு பகவான் கொடுக்க வேண்டிய எல்லா நல்ல பலன்களையும் சுப பலன்களையும் சுபத்துவமான செயல்களையும் உங்களுக்கு இந்த 48 நாட்களில் அவர் கொடுத்து விட்டு செல்வார். அப்படி என்னெல்லாம் கொடுப்பார், எதுல எல்லாம் மாற்றம் நிகழும்? அஷ்டம சனி விலகியதும் குருவின் பலனும் எனக்கு இனிமேலாவது கிடைக்குமா, என்ன மாதிரி எல்லாம் கிடைக்குங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏற்கனவே பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். இல்லைன்னா நீங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுனீங்கன்னா ஒரு பயனும் இருக்காது. அதே மாதிரி மற்ற மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருமே இந்த குரு அஷ்டமச்சனி இந்த காம்பினேஷன் முடிஞ்சும் நல்லது நடக்கலையேன்னு ரொம்ப கவலையோட இருப்பாங்க. அவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ அல்லது உங்க கூட வேலை பார்க்குறவங்க அக்கம் பக்கத்துக்காரங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கும் உங்களோட வாட்ஸ்அப் குரூப்லயோ அல்லது ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல இந்த மாதிரி எதுலையாவது இந்த வீடியோவோட லிங்கை வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி காப்பி பண்ணியும் அந்த குரூப்ல நீங்க போஸ்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்குமே இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா மிருகசிரீசம், திருவாதிரை, புனர்பூசம். அதுல மிருகசிரீசம் 3 4ஆம் பாதம் வந்து மிதுன ராசியில இருக்கும். திருவாதிரையோட 1 2 3 4 பாதம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு மிதுன ராசியில இருக்கும். அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரத்துல 1 2 3 பாதங்கள் வந்து இந்த மிதுன ராசியில் இருக்கும். இதுல மிருகசிரீசம்ங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம், திருவாதிரைங்கிறது ராகுவின் நட்சத்திரம், புனர்பூசம்ங்கிறது குரு பகவானின் நட்சத்திரம். அப்ப செவ்வாய், ராகு, குரு ஆகிய மூன்று நட்சத்திரங்களை கொண்டது இந்த மிதுன ராசி. மிதுன ராசியின் அதிபதி புதன் பகவான், புதனின் அதிபதி விஷ்ணு. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். எப்பவுமே ஒரு ராசி பலன் வீடியோங்கிறது வெறும் ராசி பலன் மட்டும் என்ன நடக்கும் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட சில அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தது இன்னொரு யூடியூப் சேனல்ல அல்லது வேற ஒரு வீடியோவை பார்க்கும் பொழுது நீங்க கம்பேர் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு பேசிக்கா உங்களோட ராசியை பத்திய நாலேஜும் உங்களுக்கு கிடைக்கும். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல குரு பகவான் இப்போ ஒரு 11 மாசமா இருந்தார். இன்னும் 48 நாட்கள் அதே இடத்தில் இருக்க போகிறார். ராகுவின் பிடியிலிருந்து விலகிவிட்டார். இப்பொழுது உங்கள் லாபஸ்தானத்தில் தனகாரகனான குரு பகவான் இருந்து அங்கிருந்து 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்ப்பார். அவரோட 5ஆம் பார்வைங்கிறது உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலும், அவரோட 7ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தையும், அவரோட 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தையும் பார்க்கும். அப்ப 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம்ங்கிறது உங்கள் ராசிக்கு குரு பகவானின் பார்வை பெறும் இடங்கள். அதுல 3ஆம் இடம் என்பது சிம்ம ராசி, 5ஆம் இடம் என்பது துலாம் ராசி, 7ஆம் இடம் என்பது தனுசு ராசி. இதுல 7ஆம் இடத்தின் அதிபதி குரு பகவான். அப்ப குரு லாபஸ்தானத்தில் அமர்ந்து அவரோட வீட்டையே பார்க்கிறார். அது உங்களுக்கு 7ஆம் வீடு. இப்ப இந்த மாதிரியான கிரகங்கள்னால எந்த பலனுமே நடக்கல. நிறைய மிதுன ராசிக்காரங்க ராசி பலன் பார்க்கறதையோ ஜோதிடத்தை நம்புவதையோ ஜோதிடர்களை சந்திக்கிறதையோ மிகப்பெரிய வெறுப்பை கொண்டிருப்பார்கள். காரணம் என்னன்னா 2.5 வருஷம் அஷ்டமச்சனி, அதன் பிறகும் குரு பயிற்சினாலையும் பெரிய அளவுல பலன் இல்லை. எல்லா ராசிக்காரர்களுமே எந்த பெயர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுகிறார்களோ ஏங்குகிறார்களோ இல்லையோ, எப்பவுமே குரு பெயர்ச்சியை பார்த்து எல்லோருமே ஆவலோடு காத்திருப்பாங்க. காரணம் என்னன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறது ஜோதிட பழமொழி. முழு சுப கிரகமான குரு பகவான் பல்வேறு மாற்றங்களை தொழில், வியாபாரத்தில், வேலையில, பதவி, பட்டங்கள், பாராட்டுகள், படிப்பு, விவசாயம், கலைத்துறை, அரசியல், அறிவியல், விஞ்ஞானம், இந்த மாதிரி பல்வேறு துறைகளில் மாற்றத்தை நிகழ்த்தக்கூடிய கிரகம். அதே மாதிரி இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் குருதான், தங்கத்தை குறிக்கக்கூடிய கிரகமும் குருதான். ஒரு மனிதனின் நல்ல பண்புகள், நல்ல ஒழுக்கங்கள் எல்லாவற்றையும் குறிக்கக்கூடிய கிரகமும் குரு பகவான் தான். குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். ஒருவருக்கு இயற்கையாக பிறவியில் வரக்கூடிய ஞானத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். இப்படி பல்வேறு சுப பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்தில் 12 ஆண்டுக்கு ஒரு முறை வருவார். அந்த 12 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து 11 மாதமும் அவர் செயலற்ற நிலையில் இருந்து விட்டார். நீங்க அதை நினைத்து எந்த கவலையும் பட வேண்டியதில்லை.
குரு பார்வை ஒரு வினாடி, ஒரு நிமிடம், ஒரு நாள் ஒருவருக்கு கிடைத்து விட்டாலே நமக்கு கிடைக்கும் நல்ல பலன்களை எங்க கொண்டுட்டு போய் வைக்கிறதுன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான முழுமையான சுபகிரகமான குரு பகவான் இப்பொழுது தன் முழு வலிமையோடு உங்களுக்கு 11 மாதம் என்ன கொடுக்க வேண்டுமோ 48 நாட்களில் செய்து விட்டுதான் அடுத்த ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆவார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கிரக அமைப்பு. எப்பவுமே கிரக அமைப்பு சிறப்பாக இருக்கும் பொழுது நம்மளோட நேரத்தையும் நாட்களையும் நம்ம எப்படின்னு திட்டமிட்டு சரியாக செயல்பட்டால் ஒழிய நல்ல காலங்கள்ங்கிறது பயனில்லாமல் போய்விடும். ஒரு சில கதைகள்ல சொல்லுவாங்க, முயல் ஜெயிச்சு ஆமை தோத்து போயிடும். இன்னொரு கதையில ஆமை ஜெயித்து விடும், முயல் தோத்து போயிடும். ஆனால் முயல் ஒரு கதையிலும் ஆமை ஒரு கதையிலும் ஜெயித்ததாக வரலாறு உண்டு. ஆனால் முயலாமைங்கிற முயற்சி இல்லாத நிலை ஒருபோதும் ஜெயிக்காதுங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அஷ்டம சனியில் பட்ட துயரை நான் அறிவேன். உங்களுக்கு குருவினால் பலன்கள் கிடைக்கவில்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆனா இந்த 48 நாட்களை மிக சரியாகவும் சரியான திட்டமிடலோடும் சரியான பாதையை நீங்கள் வகுத்து கொண்டால் 11 மாதம் இல்லை, கடந்த 3 ஆண்டுகள் நீங்க பட்ட துயருக்கு விடிவு காலமாகவும் உங்களுக்கு விடை கிடைக்கும் காலமாகவும் நீங்கள் நல்ல பலன்களை பெறும் காலமாகவும் உறுதியாக உங்களுக்கு இருக்கும். 11ஆம் இடத்திலிருந்து குரு உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப எல்லா முயற்சிகளிலும் பணம் வரும். பணம் சார்ந்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். லாபம் சார்ந்த முயற்சிகளில் லாபம் கிடைக்கும். உங்களுக்கு ஆசை நிறைவேறும் விதத்தில் அது தொழில், வேலை, வியாபாரம், தனிப்பட்ட வாழ்க்கை, பதவிகள், பட்டங்கள், பாராட்டுகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களோட ஆசை நிறைவேறும். பணம் பல வழிகளில் வரும். ஆதாயம் தரும் பதவி கிடைக்கும், பட்டங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகளோ நீங்களோ தேர்வு எழுதினால் அதில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும். நீங்க ஏதாவது ஒரு இன்டர்வியூவில் கலந்து கொண்டால் அதில் உங்களுக்கு சரியான வேலை கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வை நோக்கி காத்து கொண்டிருந்தவர்களுக்கு 3 வருஷமா எதுவுமே கிடைக்கலைன்னா இப்போ உங்களுக்கு நினைத்தது கிடைக்கும். 5ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் தாமதமானவர்கள், மருத்துவமனையில நிறைய செலவு செய்தவர்கள் எல்லோருக்குமே குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் என்ன ஆகும்? அதுவும் 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப உறுதியாக உங்களோட பார்ட்னரோட, அதாவது பிசினஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் ரெண்டுமே 7ஆம் இடம் தான். அப்ப அந்த 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பண சிக்கல்கள் குடும்பத்தில் இருந்தாலும், உங்கள் வாழ்க்கை துணையோடு இருந்தாலும் சரி, தொழிலில் உங்களோட பிசினஸ் பார்ட்னரோடு ஏதேனும் வரவு செலவுகளில் சிக்கல் இருந்தாலோ அல்லது வரவு செலவுகளினால் மனக்கசப்பு இருந்தால் அது நீங்கிவிடும். பணத்தினால் நிறைய குடும்பங்கள்ல சிக்கல் உண்டு, தொழிலில் சிக்கல் உண்டு. தினந்தோறும் வாழ்க்கைக்கு பணம் அவசியம். அந்த பணத்தை குறிக்கக்கூடிய கிரகமான குரு 3ஆம் இடத்தை, 5ஆம் இடத்தை, 7ஆம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக பண வரவு உங்களுக்கு தாராளமாக இந்த 48 நாட்கள் இருக்கும்.
ஓராண்டு வரவேண்டிய பண வரவுகளை இந்த 48 நாட்களில் நீங்கள் பெற்றுவிடலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. இந்த அஷ்டம சனி முடிந்தது அப்படிங்கிறத நீங்க உணர போற காலமாக இந்த 48 நாட்கள் இருக்கும். மே 1ஆம் தேதி 2024 தான் குரு பெயர்ச்சி. அது வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலன்கள் ஏராளமாக கிடைக்கும். கவலை இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், கஷ்டம் தீர்ந்து விடும், கடன் குறைந்து விடும், நம்மளோட பட்ட துயர் அனைத்தும் இனி நல்ல விதத்தில் மாற்றம் பெறும். நல்ல வாழ்க்கையில் ஏற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி தவழும், நிம்மதியாக இருப்போம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் நல்ல ஆர்டர் கிடைக்கும். உற்பத்தியில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு எல்லா விதமான என்கொயரியுமே உங்களுக்கு ஆர்டராக மாறிவிடும். மாணவ மாணவிகள் நல்ல ஒரு மதிப்பெண்களை தேர்வில் பெறுவார்கள். விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் நல்ல ஒரு பதக்கம், பாராட்டுகள், சான்றிதழ்கள், கோப்பைகள் இதை எல்லாத்தையும் நீங்க பெற்று வருவீர்கள். உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் ஊருக்கும் இந்த நாட்டிற்கும் நீங்க மிகப்பெரிய ஒரு நல்ல பெயரை பெற்று தருவீர்கள். அதே மாதிரி விவசாயத்தை பொறுத்தளவுல அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய விவசாய பயிர்கள் எதுவா இருந்தாலும் அது உங்களுக்கு நல்ல மகசூலை தரும். அந்த மகசூல் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் தரும். அப்ப விவசாயமும் சிறப்பாக இருக்கும். கலைத்துறையினரை பொறுத்தளவுல கலைத்துறையினருக்கும் ரொம்ப அருமையான காலகட்டம். காரணம், 11ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். அப்ப நீங்க எந்த ப்ராஜெக்ட்ல உங்களுக்கு பணம் வராம இருந்தாலும் ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட்டு புதிய ப்ராஜெக்டுகள்ல அட்வான்ஸ் வராம இழுபறியாக இருந்தால் அட்வான்ஸ் வரும். ஏற்கனவே நீங்கள் முடித்து கொடுத்த அந்த ப்ராஜெக்டுகளுக்கான நிலுவை தொகை இப்ப வந்து சேரும். இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட 3 வருஷமா நிறைய பணம் வராம இருந்த அனைத்து நிலுவை தொகையும் வசூலாகும். அது நீங்க கொடுத்ததாக இருக்கலாம், அல்லது நீங்கள் செய்து கொடுத்த வேலை, நீங்கள் செய்து கொடுத்த பொருளாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வரவேண்டிய பணம் சரியான நேரத்தில் இந்த 48 நாட்களில் வந்து சேரும். அதே மாதிரி எதிர்காலம், உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை கருதி போஸ்ட் ஆபீஸ்ல சேவிங் ஸ்கீமோ அல்லது பேங்க்ல எஃப்டி போடுறது, அல்லது ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லக்கூடிய ஆர்டி போடுறது, இன்சூரன்ஸ் போடுறது, அஞ்சலகத்தில் இருக்கும் செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் உங்கள் பெண் குழந்தைகளுக்கு சேமிப்பு கணக்கு தொடங்குவது, அல்லது உங்கள் ஆண் குழந்தைக்காக சேமிப்பு கணக்கு தொடங்குவது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய காலமாக உங்கள் குழந்தைகளின் எதிர்கால நலன் கருதி ஏதேனும் ஒரு சேமிப்பு கணக்கை தொடங்கி அல்லது சிறு சேமிப்பு திட்டத்தை தொடங்கி அதில் முதலீடு செய்ய தொடங்கும் காலமாக இந்த 48 நாட்கள் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு உறுதியாக இருக்கும். 7ஆம் இடத்தை குரு இன்னும் 48 நாட்கள் தான் பார்ப்பார். குரு தன்னோட செயலை தொடங்கி விட்டார்.
குரு முழுமையாக நல்ல பலன்களை தரப்போறார். 7ஆம் இடத்தை 48 நாட்கள் பார்ப்பதால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னும் 48 நாட்கள் குரு பலன் இருக்கிறது. அந்த 48 நாட்களும் திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் வரன் பார்ப்பதை வேகம் எடுக்க செய்யுங்கள், வேகப்படுத்துங்கள். மேட்ரிமோனியில பதிவு பண்ணுனா பல்வேறு மேட்ரிமோனிகள்ல பதிவு செய்யுங்கள். இந்த 48 நாட்களில் நிச்சயதார்த்தம் செஞ்சுக்கிங்க. திருமண தேதி மே மாதத்திற்கு பிறகு வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வரன் பார்ப்பது, நிச்சயதார்த்தம் செய்வது, வரனை உறுதி செய்வதை இந்த 48 நாட்கள்ல தான் நீங்க செஞ்சுக்கணும். திருமண தடை இருக்குங்கிறவங்க கலத்திர காரகனான சுக்கிரன் அப்படின்னா மகாலட்சுமி, மகாலட்சுமி கோவில்ல நடைபெறக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நடைபெறும் சுயம் வர கலா பார்வதி ஹோமம், சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக பார்வதி தேவி பிரத்யேகமாக உபதேசித்த மந்திரத்தை பயன்படுத்தி செய்யக்கூடிய அந்த ஹோமம் சக்தி வாய்ந்தது. எந்த மகாலட்சுமி கோவில்ல அந்த ஹோமம் நடைபெற்றாலும் திருமண தடை இருக்கக்கூடியவர்கள், குடும்ப வாழ்க்கையில் சிக்கல் இருக்கக்கூடியவர்கள், கணவன் மனைவி ஒற்றுமை குறைவாக இருக்கக்கூடியவர்கள், சிக்கல் இருக்கக்கூடியவர்கள், நீதிமன்றத்தில் குடும்ப நல நீதிமன்றத்தில் விவாகரத்து வழக்கு நடக்கக்கூடியவர்கள் இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டால் நிச்சயமாக அந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். பிரிந்த தம்பதியினர் சேர்ந்து வாழலாம். திருமணம் நடைபெறாதவர்களுக்கு உடனடியாக திருமணம் கைகூடி வரும். பல ஆயிரம் நபர்கள், லட்சோபம் லட்சம் நபர்கள் மகாலட்சுமி ஆலயத்தில் நடைபெறும் சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொண்டு திருமண தடை விலகியதை கண்கூட பார்த்திருக்கேன். அப்படிப்பட்ட அந்த ஹோமத்தில் கலந்து கொள்ள நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். அல்லது உங்க ஊர்ல உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கும் மகாலட்சுமி ஆலயத்தில் மகாலட்சுமியின் முன்னிலையில் நடைபெறும் சுயம்வர கலா பார்வதி சக்தி வாய்ந்தது. காரணம் என்னன்னா, கலத்திர காரகன்னா சுக்கிரன், சுக்கிரனின் அதிபதி லக்ஷ்மி. அப்ப மகாலட்சுமி முன்னிலையில் நடைபெறுவதுதான் 100% பலன் தரும். அந்த மாதிரி ஹோமத்தில் கலந்து கொண்டு இந்த 48 நாளில் நல்ல ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து உறுதி செய்து கொள்ளும் காலமாகவும் இந்த நாட்கள் இருக்கும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த 2.5 ஆண்டுகால அஷ்டம சனி விலகியதன் பலனையும், அது விலகியதுங்கிறத உணர ஆரம்பிக்கும் காலமாகவும், அதே மாதிரி குரு பகவான் எனக்கு எந்த பலனையும் தரலைன்னு கவலையோடு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த கவலை தீர்ந்து எல்லா விதத்திலும் எல்லா வயதினரும் எல்லா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய காலமாக, அதிர்ஷ்டத்தை தரும் காலமாக, அற்புதம் நிகழும் காலமாக, வாழ்வில் மறக்க முடியாத நாட்களாக இந்த 48 நாட்கள் திகழும். இந்த 48 நாட்களையும் சரியாக பயன்படுத்தி ஒவ்வொரு மணித்துளியையும் கன கச்சிதமாகவும் கையாண்டால் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்வீர்கள். வாழ்க்கையில் பல்வேறு உன்னதத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுங்க. மற்ற மிதுன ராசிக்காரர்கள் அவங்க உங்க நண்பர்களாகவோ உறவினர்களாகவோ உங்களுடன் பணியாற்றுபவர்களாகவோ உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருந்தால் அவர்களுக்கும் வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரி சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.